சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் மூலமாக நமக்கு இரட்சிப்புக்கான தேவனுடைய குடும்பத்திலே பிள்ளைகள் என்ற உறவின் உரிமைக்குள்ளே வருவதற்கான அழைப்பை நமக்கு தந்து இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் அவரிடத்தில் சேருகிற சிலாக்கியத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோமே, அந்த பாக்கியத்தை நமக்கு தந்த இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது நம்மை அழைத்தவர், நம்மை ஒரு நோக்கத்தோடு கூட தெரிந்தெடுத்தவர், நித்தியத்தோடு கூட இருக்கிற அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களாய் நம்மை வளர்த்து கொண்டிருக்கிறவருக்கு நன்றி சொல்லி, மறுரூபமாகுதலுடைய நோக்கம் வாழ்க்கையிலே, நம்முடைய சிந்திக்கிற முறைகளிலே, நம்முடைய நம்பிக்கை கொள்கைகளிலே, நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய அசைவுகளிலே, நம்முடைய நடத்தைகளிலே கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு காரியம், கிறிஸ்துவுக்காக பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, என் தேவன் வைத்திருக்கிற பரிசுகளை பெற வேண்டும் என்ற நோக்கம், இவைகளை எப்பொழுதும் மறந்துவிடாத ஒரு காரியத்துக்கு இந்த சத்தியங்கள் மூலமாய் தேவன் நம்மை பலப்படுத்தி விடுதலையான காரியம், பொல்லாத சாத்தான் வஞ்சிக்கிற, ஏமாற்றுகிற, திசை திருப்புகிற, குழப்புகிற, தடுமாற பண்ணுகிற, சோர்வடைய பண்ணுகிற, நம்மை எப்படியாவது தோல்விக்குள்ளே கொண்டு போக என்று எத்தனிக்கிற அவனுடைய காரியங்களிலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு அவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை ஆவியான நமக்குள்ளே புதுப்பிக்கிறவராக இருக்கிறபடினாலே அதை பயன்படுத்துகிற கர்த்தர் எழும் உதவி செய்யட்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சுவிசேஷத்தை குறித்த பவுலுடைய அந்த அறிமுக வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்பொழுது இப்படியே சொல்லுகிறார். ரோமர் 1:17 வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கு என்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம், பலமுறை வாசிக்கிறோம், பலமுறை தியானிக்கிறோம், பலமுறை பேசியிருக்கிறோம். ஆனாலும் திரும்ப அதை பார்க்கிற பொழுது அந்த அடித்தளமான காரியம் நம்முடைய ஆவிக்குள்ள ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே பாருங்க, விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைக்கிறான் என்று எழுதியிருக்கிறபடி ஆபகாக்குள் அந்த வார்த்தை இருக்கிறது, பிறகு அதை எடுத்து பார்க்கலாம். விசுவாசத்தினால வருகிற தேவ நீதி விசுவாசத்திற்கு என்றே இந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுதுன்னு சொல்கிறார். அப்போ விசுவாசத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பித்து விட்டோம். ஆரம்பிக்கப்பட்ட அந்த வாழ்க்கை, நான் ஏற்கனவே சொன்னது போல பாதி கிணறு தாண்டின ஒரு வாழ்க்கையாக இருக்கக்கூடாது, முக்கால்வாசி கிணறு நான் தாண்டிட்டேன்னு சொல்லக்கூடாது. அது நிச்சயமாக நம்மை அப்படியே நின்றுட்டா உள்ளதான் விழ வைக்கும். ஆனால் முடிவு வரைக்கும், அடுத்த பக்கம் சென்று விட்டேன் என்று சொல்லுகிற வரைக்கும், நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் எல்லா வழிகளிலும் நாம் விசுவாசத்திலேயே வாழ்ந்திட வேண்டும். விசுவாசத்தோடே நம்முடைய வாழ்க்கையின் சகல காரியத்தையும் திட்டமிட்டு தீர்மானித்திட வேண்டும். அப்படி வாழ்கிற பொழுது பரிசை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒன்றுதான் வழி என்பதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குறீங்க, மறந்துடாதீங்க.
விசுவாசத்தை நான் சோர்ந்துட்டேன், இப்போ விசுவாசம் குறைஞ்சிருச்சு, விசுவாசத்தை இழந்துட்டேன், விசுவாசமே இல்லை என்று சொல்வதுக்கு அல்ல. தற்காலிகமான காரியத்துக்கு மாத்திரமல்ல விசுவாசம், நித்தியத்துக்குரிய காரியத்துக்கும் விசுவாசம் என்பதை மறந்து விடாதீங்க. இப்பொழுது இருக்கிற வாழ்க்கை தேவைக்காக விசுவாசிச்சு பார்த்தேன்னு சொல்வதல்ல. என் இயேசு வருகிறார், வரும்பொழுது அவர் கொண்டு வருகிற பரிசை நான் பெற வேண்டும் என்பது வரைக்கும் அதற்கும் விசுவாசம் தான் நம்மை மோட்டிவேட் பண்ண வேண்டும், நம்மை தூண்ட வேண்டும், நம்மை உற்சாகப்படுத்த வேண்டும், நம்மை ஊக்குவிக்க வேண்டும். அந்த ஒரு காரியத்தில் தான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை ஓடினேன், முடித்தேன் என்று பவுல் சொன்னது போல நமக்கும் துவக்கம் விசுவாசம், அதே போல முடிவு வரைக்கும் அந்த விசுவாசம், முடிக்கிற பொழுதும் அந்த விசுவாசத்தோடு முடிக்கிற பொழுதுதான் வெற்றியினுடைய அடையாளம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒருபோதும் எங்களை தள்ளாதவரும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை, பேச வேண்டிய காரியத்தை, பெற வேண்டிய காரியத்தை, அனுபவிக்க வேண்டிய காரியத்தை எங்களுக்கு தருகிறதுக்கு எப்பொழுதும் காத்திருக்கிறவரும் கொடுக்கிறவருமாய் உம்மை நாங்கள் துதித்து இந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுக்குள்ளே ஆரம்பித்த காரியம் ஆரம்பத்திலே மாத்திரமல்ல முடிவு வரைக்கும் அது தொடரத்தக்கதான விசுவாசம் உறுதிப்படுத்தப்பட்ட எழுக்கு பிள்ளைகள் நடத்துவீராக, பலப்படுத்துவீராக. பிள்ளைகள் அதனுடைய பலனை காண்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.